Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2026 பிப்ரவரி மாத சுபமுகூர்த்த தினங்கள் எப்பொழுது என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுபமுகூர்த்த நாட்கள் பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 6, பிப்ரவரி 8, பிப்ரவரி 13, பிப்ரவரி 15, பிப்ரவரி 16, பிப்ரவரி 20. ஸோ இந்த சர்க்கிள் பண்ணியிருக்கிறது வந்து வளர்பிறை சுபமுகூர்த்த நாள். அடுத்து சுப தினங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பிப்ரவரி 22ஆம் தேதி சுபமுகூர்த்த தினம். அடுத்து கரி நாட்கள் பிப்ரவரி 27, 28. கரி நாட்கள் அன்று சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் மார்ச் மாதத்திற்கான சுபமுகூர்த்த நாட்கள் குறித்த தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.